காத்திருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளுக்கு கார்த்திகை மாதம் பல திருப்பங்களை கொடுக்க போகுது. இந்த கார்த்திகை மாதம் தமிழ் மாசத்துல ரொம்ப அருமையான மாதம். அந்த மாசத்துக்கு பேர் விருச்சக மாசம் அப்படின்னு பேர். விருச்சக ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சூரியன் வந்து விருச்சக ராசியில உள்ள உட்காரும் பொழுது நமக்கு உடல் உஷ்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். உடல் உஷ்ணங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் அதிகரிக்கும். கொஞ்சம் காற்று, மழை, சூறாவளி காற்று இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். இரவு நேரத்தில் இந்த மாதம் மழை அதிகரிக்கும். ஒரு புயல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மண் சரிவுகள் ஏற்படும். மலை பிரதேசங்களில் கனத்த மழை ஏற்படும். நண்பர்களே, மழைக்காலம் பொதுவாகவே இதில் இந்த வருஷம் கார்த்திகை மாதத்தில் மழை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்க. மழை பகுதிகளில் மலைப்பகுதிகளில் இருக்கிறவங்களும் மழையினால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் இருப்பவர்களும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருங்க. இந்த ரிஸ்க் எடுக்கிறவே வேண்டாம் என் உறவுகளே. பன்னெண்டு ராசிக்காரர்களும் இதில் இவங்க பெருசு அவங்க பெருசுலாம் இல்லை, ரிஸ்க் எடுக்காதீங்க. மழையில் இயற்கை கிட்ட மட்டும் நம்ம போராடி ஜெயிக்க முடியாது. இயற்கை என்ன முடிவெடுக்குதோ அதுதான். இயற்கைக்கு அடுத்தது தான் எல்லாமே. அதனால் வாகனம் ஓட்டுபவர்கள், வெளியூரில் போய் தங்கக்கூடியவர்கள், என் உறவுகள் எல்லாரும் இந்த இடத்துல கவனமாக இருங்க. கார்த்திகை மாதத்தில் மிக மிக உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க. அசைவ உணவு அதிகபட்சம் குறைத்து கொள்ளுங்கள். அசைவ உணவு அதிகபட்சம் இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்கள். அது நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஐயப்ப மாலை, ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய என் சரணம் சொல்லக்கூடிய சரணகோஷ பிரியர்கள் அத்தனை பேருக்கும் சிறப்பாக மலைக்கு போயிட்டு வாங்க. நல்ல விரதம் இருங்க, சிறப்பாக போயிட்டு வாங்க, பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. சுவாமியை நினச்சி போயிட்டு வாங்க. ரொம்ப டூராக போக வேண்டாம். சுவாமி ரொம்ப நிறைய நல்லது செய்ய போகிறார். ஏன்னா நமக்கெல்லாம் அவ்வளோ கவலைகள், அவ்வளோ ஆசைகள் இருக்குது. நம்ம குடும்பம் இருக்குது. நம்ம குடும்பத்தை நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பெரிய நல்லது நடக்கணும்னு சுவாமிகிட்ட கேட்க போங்க. விரதத்தை முறையாக இருந்து ஐயப்பனை மனசார நினச்சி தரிசனம் பண்ணிவாங்க ஐயப்ப பக்தர்கள். கண்டிப்பாக இந்த ஐயப்ப விரதம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வருஷத்தில் கொடுக்க போகுது. ஸோ கார்த்திகை மாதம் அதே மாதிரி சோமவாரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமை சோமவாரத்தில் கண்டிப்பாக சிவாலய தரிசனம் பண்ணுங்க. இந்த சோமவாரத்தை பற்றி நான் ஒரு வீடியோ அடுத்து வரும், அதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் பல நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. கார்த்திகை மாதத்தில் பிறந்த என் சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை மாதத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் களங்கமே இருக்காது மனசில். ஓப்பன் டாக்காக இருப்பீங்க, உண்மையை பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதுவும் சொல்லப்போனால் வெகுளியாக இருப்பீங்க, வெள்ளேந்தியாக இருப்பீங்க. ஆனால் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் சிண்டு முடிக்கிறீங்க, நீங்கள் தான் வந்து பெரிய விஷயத்த சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்குறீங்கன்னு உங்கள் மேலே அவதூறுகள்லாம் கூட சொல்லுவாங்க. எதையும் பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையை என்றைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட என் உறவுகளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பகுதியில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய நட்சத்திர ராசி, உங்கள் பேர், ஊரை எனக்கு போட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாழ்த்து தெரிவிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தை பற்றி நான்கு ராசிக்கு முதல்ல பார்ப்போம். பார்க்கலாமா? என்ன உறவுகளே, கண்டுபிடிச்சிட்டிங்களா? அது தெரியும், மீதி இருக்கிறது நாலு ராசி தானே. ஆனால் கீழேருந்து மேலேயா மேலேருந்து கீழேயா? இப்போ நான் மேஷத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னா கடகத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னா அதை கெஸ் பண்ணிருந்தீங்களா? எஸ், கரெக்டாக தான் கெஸ் பண்ணிக்கிறீங்க. மேஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே எட்டு ராசிக்காரவங்க பார்க்கலன்னா நான் திங்கக்கிழமைக்கு நாலு ராசிக்கு போட்டிருந்தோம் கார்த்திகை மாத பலன். அதே மாதிரி புதன்கிழமைக்கு நாலு ராசிக்கு போட்டிருந்தோம். நீங்கள் சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். எதுக்கு பாருங்கன்னு சொல்கிறோம்? இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தால், சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்குமே இல்லையா? நம்ம இந்த உலகத்திலேயே சந்தோஷங்கிறதானங்க ரொம்ப முக்கியம். அதனால் சந்தோஷமாக இருப்போம், நிறைய சந்தோஷமாக இருப்போம். மேஷராசி எட்டாவது வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார். உங்கள் ராசிக்கு எட்டில். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். காசு டைமிங் பார்க்காம கிடைக்கும். பண விஷயங்கள் நல்லா இருக்குங்க, பயப்படாதீங்க. இரவு பகல் பார்க்காம பணம் கிடைக்கும். எந்த நேரம் வருதுன்னு மட்டும் பணம் தெரியாது. அதனால் எல்லா நேரத்துலையும் பணம் விஷயத்துலேயே கவனமாக இருக்கும். பணம் பணம் பணம்.
காசு காசு பணம் துட்டு மணி எல்லாத்துலேயும் அப்படி இருங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களோட பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. இந்த மாதத்தில் பிஸ்னஸ் மூலமாக நிறைய பணம் வரப்போகுது. சில பேர் அட்வான்ஸாக மணி உங்களுக்கு கொடுத்து வைக்க போகிறாங்க. அட்வான்ஸ் பணமே நிறைய வரும். முன்கூட்டி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நம்ம செய்கிற வேலைக்கு முன்கூட்டியே பணம் வாங்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பணவரவுகள், சுப நிகழ்ச்சிகளில் நிறைய கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப விஷயங்கள், கோவில் விஷயங்கள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், திடீர் லாபம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. சில நண்பர்களை சந்திக்க போகிறீங்க. நட்பு மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. வீட்டுக்கு புதுசாக சில நபர்கள் வருகை தரப்போகிறாங்க. அதில் மனமகிழ்ச்சி ஏற்பட போகுது. சில என்ன சில விஷயங்கள் என்ன ஒன்றுனா யாருக்கு எது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது கொஞ்சம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலை வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சீக்கிரட்டை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேர் ஒன்றா பேசிடுங்க. அந்த ஒரு படம் ஒன்று இருக்குது, கமல்ஹாசன் படம் ஒன்று இருக்குது, கௌதமி கமல்ஹாசன்லாம் சேர்ந்து பாபநாசம். வெரி குட். நீங்கள் நான் நீங்கள் கெஸ் பண்ணதை நானும் கெஸ் பண்ணிட்டேன். அந்த படத்தில் சொல்லி வைப்பாங்க தெரியுமா, ஒருத்தவங்க வந்தால் நம்ம என்ன சொல்லணும், நீ இதை கேள், நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ மேஷ ராசிக்காரவங்க குடும்பத்தில் கொஞ்சம் எல்லாத்தையும் பேசி வச்சுருங்க. இல்லைன்னா குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களை கவ கவுத்துருவாங்க. ஆமாம், உங்களை காட்டி கொடுத்துருவாங்க. இவர் இப்படி தாங்க, இந்த அம்மா அப்படி தாங்க அப்படின்டுவான். அப்படின்னு முடிஞ்சு போயிடும், காலியாகிடும் வண்டி. பசங்களா நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டில் பசங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பண்ணுற பசங்கள்லாம் உங்கள் ஒர்க்கர்ஸ்கிட்ட, உங்கள் வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சில விஷயத்தெல்லாம் சொல்லி வைங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் போய் பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு பாய் ஃப்ரெண்டை பார்க்க போகிறீங்கன்னா எதையாவது உளறி கொட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஆப்பு வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ப்ளீஸ், அதனால் டே ஒன்று தனியாக போய் சந்திச்சிருங்க. இல்லை எவனையாவது எவனோட கார்லையாவது போய் சந்திக்கிற மாதிரி இருக்குது, பைக்லையாவது சந்திக்கிற மாதிரி இருக்குன்னா சொல்லி வைங்க. நான் ஆல்ரெடி இப்படிலாம் சொல்லி வச்சுருக்கேன்டா, நீ எதுவும் வாயையே விட்டுறாத அப்படின்னு மேஷராசிக்காரவங்க சொல்லி வைங்க, சொல்லி வைங்க, சொல்லி வைங்க. நல்ல லாபம் உண்டு, திடீர் லாபம் உண்டு. அதில் தான் திடீர் லாபமே. எப்பயுமே பொய் சொன்னால் திடீர் லாபம் வரும் தெரியுமா? அதை நல்லா புரிஞ்சுங்க. பொய் சொல்லுங்கள். என்ன சார் எல்லோரும் உண்மையை சொல்ல சொல்லுவாங்க, நீங்கள் பொய் சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுறது, லாபம் வேணுமே. அதாவது ஒரு பேக்கெட்டில் வந்து நாலு லேஸ் பாக்கெட் இருக்கும். ஒரு படத்தில் சகுனி படத்தில் சொல்லியிருப்பார் தெரியுமா, கார்த்தி, நடிகர் கார்த்திக், சூர்யா தம்பியா? ஆமாம், கார்த்திக்னா அதில் குழப்பம் வரும். சூர்யா, நடிகர் சூர்யாவுடைய தம்பி கார்த்திக். ஆமாம், அவர் சொல்லியிருப்பார், ஒரு வசனம் சொல்லியிருப்பார் இல்லை, அது பேக்கிங், அந்த பேக்கிங் மாதிரி அழகாக பண்ணி பேசுகிறது. அது மாதிரி பேசுங்க, அதனால் நல்லா இருப்பீங்க, நல்லா இருந்து நடக்கும். ஆனால் வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சரி, தயவு செய்து சில விஷயங்களை பேசி வச்சுருங்க. கடைசியில் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மேஷராசிக்கு இப்போ இந்த கதையே ஆகாது. முன்கூட்டியே ஆஜராயிடுங்க, அப்பப்போ ஞாபகப்படுத்திங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தீண்டல், ஏதாவது ஒரு கெட்டது, ஒரு இறந்து போயிடுறாங்க சில வீட்டில், சில வீட்டில் ஏதோ ஒரு துஷ்டமான விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு அவங்க ஒரு கஷ்டமான விஷயம், அதில் முடிஞ்சால் பங்கெடுத்துக்கிட்டு அதை ப்ரொசீஜராக சில ஹேபிட்லாம் பார்த்துங்க கொஞ்சம். ஏன்னா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கு, போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரீங்க, வந்தோடனே குளிங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நல்லதுக்கு தான் சொல்லி வச்சுருக்குறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் அலட்சியமாக உடம்புல சில ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால இது மாதிரி தீண்டல் இது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சிவ வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க. mesham கவலைப்பட வேண்டாம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசி, ரிஷபத்திற்கு ஏழாவது இடத்திற்கு சூரிய பகவானுடைய சார்ஜ் ஏற்றுக்கிறார். அதனால் உங்களுக்கு சார்ஜ் கூட போகுது. பணச்சார்ஜ் இல்லைங்க, உங்களுக்கு பேட்ரி சார்ஜ் கூட போகுது. இது வரைக்கும் மனபலமே இல்லை அப்படின்னா மனபலம் கூட போகுது. ரெண்டு மனபலமாக ஏற்பட போகுது. யார் உங்களை தடுத்தாலும், யார் உங்களை வந்து நோஸ்கட் பண்ணாலும், யார் உங்களை வந்து வேண்டான்னு ஒதுக்குனாலும் அவங்க எல்லாமே திருப்பி வந்து பேச போகிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது, பண வரவுகள் அதிகமாக போகுது, பிஸ்னஸில் டேலண்ட்டை காட்ட போகிறீங்க, புதிய மிஷினரிஸ்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், நிதி நிலைமைகள்லாம் உயரும், சந்தோஷமாக இருப்பீங்க. கொஞ்சம் அன்பால் சில விஷயத்தை சாதிக்க போகிறீங்க. அது மாதிரி நெருக்கமானவங்கள்ட்ட கொஞ்சம் வந்து ரொம்ப அழகாக அன்பை அதிகப்படுத்த போகிறீங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்கப்பா, அது எனக்கு தெரியாது. அப்புறம் ரொம்ப முக்கியம், கல்யாண விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். கல்யாணம், சந்தோஷம், வீட்டில் ஒரு சுப காரியங்களை பற்றி பேசுகிறது, காதல் கை கூடுறது ரிஷபராசிக்கு. நான் ரொம்ப நாளாக எப்படியாவது இதை எப்படியாவது எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்படின்னு தெரியல, நான் இந்த வாரம் கண்டிப்பாக பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு இந்த மாதத்தில் பயங்கர ஹாப்பிலாம் ஆக வாய்ப்பு இருக்குது. சாக்லேட் சாப்பிடலாம் வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ குளிர்லேயும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறீங்க. உடம்பை பார்த்துங்க. ஆமாம் ஆமாம், ட்ரீட் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்ன வேணாலும் ட்ரீட் வைப்பீங்க. அதான் ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு கொஞ்சம் பயம் இருக்கணும் வாழ்க்கையில். என்ன பயம்? என்ன பயம்? பண பயம், மனுஷா உண்மையாக தான் பேசுகிறாளா பழகுறாங்களா அப்படின்னு ஒரு பயம் சின்னதாக இருக்கணும், வெளியில் காட்டிக்க வேண்டாம். அடிக்கடி நிறைய அலைச்சல்கள் வரும் இந்த மாதத்தில். ஸோ ஏன்னா ஏழாவது இடத்துல இந்த சூரியன் இருக்கிறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு சம்மந்தப்பட்டவர்கள், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், லவ்வர்ஸ், கணவன் மனைவி, குழந்தைங்க, இதுங்களுக்காக கொஞ்சம் நம்ம அலையிற மாதிரி இருக்கும். சொல்லிக்கவே முடியாது. சொன்னால் அப்புறம் என்ன ஆகும், திட்டு உழுவும், நான் உனக்காக தான் அலையிறேன் அப்படின்னு. நம்ம வீட்டுக்கு ஒரு வெளியில் போயிட்டு வருவோம், வந்தோடனே திருப்பி ஒரு வேலை கொடுப்பாங்க, அதுக்கும் போகணும். ஸோ கொஞ்சம் அலைச்சல் உண்டு. ஆனால் அலைச்சலை கடவுள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்டாக பண்ணி கொடுத்துருவார். உடம்பு சுகத்தை பார்த்துங்க, நல்லது நடக்கும். சிவ வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்கு மனம் அமைதியை அதிகமாக இந்த மாதம் தேடும். ஸோ அதனால் ராத்திரியில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே சைலண்ட் மோடில் போடுங்க மனசை. அப்புறம் மறுநாள் நல்லா பிரிஸ்காக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நல்லா சந்தோஷப்படுங்க, சந்தோஷம் நிறைய வரும். வாழ்த்துக்கள், நல்லது நடக்கும்.
மிதுன ராசி, ஆறாவது வீட்டுக்கு சூரிய பகவான் என்ட்ரி. ரெண்டு விஷயத்தில் கவனம், ஒரே ஒரு விஷயம் ரொம்ப கவனம், அஞ்சு விஷயத்தில் ஜாலி. அப்படின்னா மிதுன ராசிக்கு சக்க போடு போடக்கூடிய நேரம், அருமையான நேரம், ஃபஸ்ட் கிளாஸான டைம். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், பொருள் வரவு கிடைக்கும், நிறைய பொருள் கிடைக்கும், பணம் கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், இழந்தது கிடைக்கும். ரொம்ப சில பேர்லாம் சிரித்து பேசி வருவாங்க, பணம்லாம் கிடைக்கும், எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். சில நேரத்தில் இன்க்ரிமெண்ட்லாம் அதிகமாகும், போனஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போ பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம். ரொம்ப நாளாக எனக்கு சார் வேலையே போயிட்டு சார், நான் என்ன பண்ணுறது இல்லை, நிர்கதியாக நின்னா சார் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ டக்குன்னு வேலை கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சாம் போகிற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல செய்திகள்லாம் நல்லா வரும். உடம்புல கொஞ்சம் கவனமாக இருக்கும். பண விஷயத்துலையும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை கரெக்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். சில இடத்துல கொஞ்சம் பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணணும், அது மாதிரி பார்த்துங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஏமாந்துடாதீங்க. ஏன்னா மனுஷா இன்றைக்கி என்ன பண்ணுறான்னா, மனுஷா மனுஷால தான் ஏமாத்துறான், வேறு யாரும் ஏமாத்தலை, கடவுள்லாம் ஏமாத்தலை, கிரகங்கள்லாம் ஏமாத்தலை. நமக்கு ரொம்ப அதுவும் நெருக்கமானவர்கள் தெரிந்தவர்களே நம்மள்ட்ட வீண் வீணாக ஏதாவது அதிகமாக பேசி நம்ப வச்சு கழுத்தரிச்சிடுறாங்க. அந்த இடத்துல மிதுனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்கள் சந்தோஷமான காலம் இந்த நேரம். உறுதியாக உங்கள் மனசில் எனக்கு இது நடந்துடும் அப்படின்னு இந்த மாதத்தில் உறுதியாக இருங்க, அது நடக்கும். அதிகமான நன்மைகள் வரக்கூடிய காலமாகவும் பொருள் வரவு ஏற்படக்கூடிய காலமாகவும் மிதுனராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் உண்டு. கச்சிதமாக அப்படி கணக்கு போடுற நீங்கள் யாருக்கு தெரியாமல் கணக்கு போடுங்க. அகலக்கால் மட்டும் வைக்க வேண்டாம். அகலக்கால் வைக்காமல் எல்லா விஷயத்தையும் சரி பண்ணலாம். சில பேருக்கு டூ வீலர் வாங்குறதுக்கெல்லாம் நல்ல யோகங்கள் உண்டு. சில பேருக்கு வந்து வாகனங்களில் ஒரு ஒரு விருப்பம் ஏற்பட்டு புதிய வாகனங்களை இப்போ கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கார்த்திகை மாதம் மிதுன ராசிக்கு வாகன யோகம், வரவேற்பு யோகம். உங்களை நிறைய பேர் வரவேற்புவாங்க. பண மாற்றங்கள், பண முன்னேற்றங்கள், வெளிநாடு தொடர்புகள், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இதெல்லாமே கிடைக்கும். ஸோ பெஸ்ட்டு டைம் தான். உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். என்ன பணம் பணம்ன்றாரு அப்படின்னு கேட்கலாம். கணக்கு பார்த்து செலவு பண்ணுங்க, வேறு ஒன்றுமே செய்ய வேணாம். நம்ம நிறைய இருந்தால் நிறைய செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. நம்மள்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னும் போது அந்த நேரத்தில் கொஞ்சம் கணக்கு பார்த்து செலவு பண்ணலைன்னா இந்த கௌரவத்துக்காக நான் அப்போ உன்ட்ட நீ என்ன ஏன் இப்படி கேட்குற, இந்த அப்படி எடுத்துகிட்டு போ அப்படின்லாம் உதாரி விட்டுருவோம். சில பேர்லாம் தூண்டி விட்டு நம்மளை வந்து கோவப்படுத்தி பணத்தை வாங்கிட்டு போயிடுவோம்.
அந்த இடத்துல mithunam கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். உங்களை யார் என்ன கோவப்படுத்தினாலும் அவன் காரியத்துக்காக தான் கோவப்படுத்துகிறான். நீங்கள் அதுக்கு எப்பயுமே ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, அமைதி அமைதி அமைதி. அவன் என்ன வேணாலும் ஆட்டம் போடட்டும், நாம் முடிவு எடுத்துட்டோம் ஐயா, என் முடிவை நானே மாற மாட்டேன் அப்படின்னு தெளிவாக இருங்க. நல்லா இருப்பீங்க. mithunam ஆறாவது வீடம், சுகத்து மட்டும் கொஞ்சம் கவனம், உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறப்பாக இருப்பீங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது யார்? நம்ம ஸ்பெஷல் கடக ராசி. கடகராசிக்கு அஞ்சாவது வீடு, அங்கே தான் சூரியன் உட்கார்றார். ரொம்ப நாள் சந்தோஷம், ரொம்ப நாள் சந்தோஷம்லாம் இப்போ நடக்க போகுது. மன மகிழ்ச்சி கேரண்டியாக சொல்லலாம். குழந்தை சத்தம் கேட்கும். சில வீட்டிலலாம் குழந்தைகள் பாக்கியம்லாம் அமையும். உங்கள் வீட்டில் கன்சீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. இல்லறத்தில் நாங்கள் சேரவே இல்லை சார், இல்லற வாழ்க்கையே இல்லை, எங்களுக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு இல்லற சம்பந்தமான நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். அமைதியாக சில நல்ல விஷயங்களை என்ஜாய் பண்ண போகிறீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மைண்டு வந்து ரொம்ப காமாக இப்போ வேலை செய்ய போகுது. இவ்வளோ நாள் இது மாதிரி ஒரு மைண்ட் காமே நம்ம பார்த்துருக்க முடியாது. இப்போ ஒரு புது மைண்ட் காம், அதனால தொழிலில் நல்ல முன்னேற்றம், பணத்தில் நல்ல வரவு, முன்னேற்றங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? கோவமே படக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இப்போது எப்பயுமே கடகத்தோடைய பெரிய மைனஸ் என்ன? அடிக்கடி சண்டை போடுறது. ஏன் சண்டை போடுறோம், எதுக்கு சண்டை போடுறோம்னு தெரியாது. கடகத்துக்கு எப்பயுமே ஒன்றே ஒன்று, பிடிக்கலன்னா சண்டை. இந்த சண்டையை இந்த மாதம் நிப்பாட்டி வச்சுருங்க, ஹோல்டு போட்டுருங்க. இந்த சண்டையை நிப்பாட்டிட்டிங்கன்னா முன்னேற்றம். மனசு ரொம்ப சூப்பராக உங்களுக்கே ரெஸ்பெக்ட், உங்கள் மனசு உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணும். என்னப்பா ராஜா அப்படின்னு அப்படி கன்னத்தெல்லாம் கிள்ளி பார்க்கும். என்ன நீயா நீ கோவப்படாமல் இருக்கிற, பரவாயில்ல போ, நீ கோவப்படாதனால நான் உனக்கு அடிமையாக இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு காலமே அடிமையாக இருக்கும். கடகராசிக்கு கொஞ்சம் திடீர்னு உடம்பு படுத்தும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது முக்கியமாக உங்களுடைய கவனக்குறைவு தான். ஏன் இந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த நைட்டில் வெளியில் போகிறது, நைட்டில் போகக்கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுத்தும் போகிறது, மழையில் நனையாதனா நனையிறது, ஐஸ்கிரீம் சாப்பிடாதனா ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, சின்ன பிள்ளைத்தனமாக சைல்ட்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சைல்டு அந்த குணம்லாம் ஏற்படும், குழந்த குணம். அது அது வந்து என்னென்னா உடம்பை போட்டு படுத்திட்டு தான் விடும். ஸோ அப்போ அந்த குழந்தை குணம் உள்ளவர்கள், என் உறவுகளே, என் சகோதரர்களே, என் சகோதரிகளே, என் கடகராசி பிள்ளைகளா, இந்த குழந்தை குணத்தெல்லாம் விட்டுருங்கப்பா, உங்களால் எல்லாரும் சிரமப்படுவாங்க. புரியுதா? அப்போ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருக்குது. மரியாதை கூடும், மகிழ்ச்சி கூடும், மனசில் ஒரு ரம்மியம் கூடும். என்ஜாய் பண்ணி பாருங்களேன். அதை விட்டுட்டு எதுக்கு ஒரு நாள் சந்தோஷத்துக்கு பல நாள் துன்பத்தை அனுபவிப்பானே? கொஞ்சம் எல்லாத்தையும் தள்ளி வைங்க, நல்லா இருப்பீங்க. யார் மேலேயாவது கடுமையான கோபம் வருதுன்னா ஆக்ஷன் எடுக்காதீங்க, கட்டி பிடிச்சிக்கிங்க, அவ்வளோதான், கோபமே போயிடும். கட்டிப்பிடி வைத்தியம்னு சொல்லுவாங்க. ஏன் என்னை இப்படி பண்ண, எனக்கு ஏன் இப்படி துரோகம் பண்ண, நீ ஏன் என்கிட்ட பேசலை அப்படின்னு அழுதுருங்க.
செம்மையான ட்ரிக்கு. அவங்களே மன்னிப்பு கேட்டுருவாங்க. என்றைக்குமே நாம் மன்னிப்பு கேட்கக்கூடாது, மற்றவங்களை மன்னிப்பு கேட்க வைக்கணும். கடகராசிக்காரர்களே, இதுக்கு என்ன பண்ணணும்? அடங்குற மாதிரி அடங்கி அவங்கள அடக்கணும். செம்மையான டிப்ஸ் சொல்லி கொடுத்துருக்குறேன், பாராட்டலாம் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், சிவனை வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக கடகராசி சிறப்பாக இருப்பீங்க. அடங்குற மாதிரி அடங்கி அடக்கி ஆளுங்க. வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை பல சந்தோஷத்தை கொடுக்க போது என்ஜாய் பண்ணுங்கள். நண்பர்களே, உறவுகளே, பன்னெண்டு ராசிகளுக்கும் கார்த்திகை மாத பலனை சொல்லியிருக்கிறோம் ஒரே வாரத்தில். இந்த வீடியோ பார்க்காதவர்கள் அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். வீடியோ பார்க்குறது சும்மா பார்த்துட்டு விட்டுறாதீங்க. வாழ்க்கையில் அதை பற்றி கொஞ்சம் யோசிங்க. எதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னோமோ அதை தவிர்த்து பாருங்கள். கண்டிப்பாக சந்தோஷம் பெருகுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் எங்களுடைய என்னுடைய ஆசை. நிச்சயம் என் ஆசை நிறைவேறுங்க. நல்லதே நடக்கும்.